Welcome to our channel estate karanga samayal. வெஜிடபிளை வச்சு நம்ம ஸ்டூ பண்ணுவோம். ஆனால் இன்றைக்கி எக்கு வச்சு ஸ்டூ பண்ணியிருக்கோம். எப்படி பண்ணலான்னு பார்க்கலாமா? ஒரு பேன் அடுப்பில் வச்சு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் ஹீட் ஆனதும் 2 மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி எடுத்து அதில் இதோட சேர்த்துருக்கேன். ரொம்பையும் கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு வதங்க வேண்டாம். வெங்காயம் வந்து கண்ணாடி பதத்துக்கு வதங்கினாலே போதும். அந்த அளவுக்கு நம்ம வதக்கி எடுத்துக்குவோம். இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இதில் நான் இப்போது அதாவது காரமே இதில் பச்சை மிளகாவும் மிளகு பொடியும் தான். அதனால் நான் 4 பச்சை மிளகா எடுத்து அதையும் ரவுண்ட் ரவுண்டாகவும் ஒரு சின்ன துண்டு இஞ்சி, 5 பல் பூண்டு எடுத்து அதை துருவலில் வச்சு துருவி அதையும் சேர்த்துக்கிறேன். இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போது 2 தண்டு கருவேப்பிலை. நான் வந்து ஸ்பைசஸ் வந்து இடித்து சேர்த்துருக்கேன். ஒரு 3 குட்டி குட்டி ஏலக்காய், 4 கிராம்பு, 2 துண்டு பட்டை. இதை நல்லா உரலில் வச்சு இடித்து சேர்த்துருக்கேன். அதோடய ஃப்ளேவர் வந்து நல்லாயிருக்கும். எல்லாமே சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. பச்சை மிளகாவும் நல்லா வதங்கணும். சேர்த்துருக்க இஞ்சி பூண்டு எல்லாமே பச்சை மணம் போகணும். நம்ம சேர்த்துருக்க ஸ்பைசஸோட பச்சை மணமுமே போகணும். இப்போது ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு பெப்பர் பொடி சேர்த்துருக்கேன். இதோட பெப்பர் பொடி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அதோட பச்சை மணமும் போகட்டும். இப்போது கரம் மசாலா, அதாவது நான் வந்து வத்தல் சேர்த்து ப்ரிப்பேர் பண்ண கரம் மசாலா தான் நான் சேர்க்குறேன். நீங்கள் வத்தல் இல்லாமல் நார்மலாக வீட்டில் ஹோல் கரம் மசாலா சேர்த்து நம்ம ரெடி பண்ணுவோம் பார்த்தீங்களா, அந்த கரம் மசாலா சேர்த்திங்கன்னா கலர் வந்து நல்லாயிருக்கும், ஒயிட்டாகவே இருக்கும். நல்லா வதங்கியாச்சு. இப்போது இதுக்கு தேவையான அளவு, அதாவது கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இதை நல்லா நம்ம கொதிக்க விட போகிறோம். ஏன்னா நம்ம முட்டை இதில் சேர்க்கணும் பார்த்திங்களா, அதனால தான் நம்ம தண்ணி சேர்த்து இந்த மசாலாவெல்லாம் நல்லா கொதிக்க விட போகிறோம். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி கொதிக்க ஆரம்பித்தோடனே நம்ம முட்டையை அதோட கரு உடையாத அளவுக்கு அதில் உடச்சி வச்சு ஊற்றி எடுத்துக்கலாம். நான் 4 முட்டை இன்றைக்கி எடுத்திருக்கேன். இந்த மாதிரி ஒவ்வொரு முட்டையாக அதில் நம்ம ஊற்றிட்டு, 4வது முட்டை லைட்டாக உடஞ்சிருச்சு. It's okay, பரவாயில்ல. இப்போது நம்ம அந்த சைடில் எக்ஸஸாக தண்ணி இருக்கும் பார்த்திங்களா, அதை லைட்டாக அதுக்கு மேலே படுற மாதிரி திருப்பி விடணும். ஆனால் இல்லைன்னாலும் ஓகே. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், இதை மூடி போட்டு அந்த முட்டையை வேக விட போகிறோம். ஓகேவா? நம்ம கரண்டிட்டு இதை முட்டை கருவை களைச்சி விட்டுறக்கூடாது.
இப்போ நம்ம மூடி போட்டு வச்சுக்கலாம். மூடி போடும்போது முட்டை வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா குயிக்காகவே பாயில் ஆகும். இப்போ பார்த்தீங்கன்னாலே தெரியும் நல்லா வேக ஆரம்பிச்சிருச்சு. இதோட ஸ்ட்ரக்சர் எப்படி இருக்கணும்னா, நம்ம தேங்காய் பால் ஊற்றும் போது அந்த முட்டை வந்து முட்டையோட கரு வந்து கலையாமல் இருக்கணும். அந்த அளவுக்கு குக்கானாலே போதும், ஓவர் குக்காக வேண்டாம். இப்போ நம்ம தேங்காய் பால் சேர்த்து லோ ஃப்ளேமில் தேங்காய் பால் கொதிக்க விடாத அளவுக்கு ஹீட் ஆக்கணும். கரண்டி போட்டோன்னா நமக்கு உங்களுக்கு அந்த முட்டையோட கரு கலங்கிருமோ அப்படிங்கிற மாதிரி ஃபீல் இருந்துச்சுன்னா நீங்கள் சட்டியை சுற்றி விட்டாலே போதுமாக இருந்தது. இப்போது அந்த தேங்காய் பால் நல்லா மிக்ஸ் ஆயிருச்சு, நல்லா ஹீட் ஆயிருச்சு. ஆனால் கொதிக்க ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம இதை ஆஃப் பண்ணிடணும். ஆஃப் பண்ணியாச்சு. அதாவது இதோட ஸ்ட்ரக்சர் எப்படி இருக்கும்னா, இப்படி எடுத்தோன்னா அந்த முட்டை வந்து வெளியே அவுட்டரில் உள்ள அந்த வெள்ளைக்கருவெல்லாம் லைட்டாக வெந்த மாதிரி உள்ளே இருக்கிற மஞ்சக்கரு அப்படியே ஹாஃப் ஆயிலில் நம்ம எடுக்கும்போது எப்படி இருக்கும், அதுலேருந்து கொஞ்சம் வெந்திருக்கணும், அவ்வளோதான் இருக்கணும். பார்க்கும்போது தண்ணியாக இருக்கிற மாதிரி தான் ஃபீல் ஆகும். நம்ம அடுப்புலேருந்து இறக்கி வச்சு அதை ரெஸ்ட்டில் வச்சோம்னாலே திக்காக மாறிடும். பார்க்கும்போதும் நல்லா இருக்குது, சாப்பிடும்போதுமே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்ன மாதிரியே பார்த்தீங்களா, அந்த முட்டை கரு வந்து முழுசாகவும் வேகலை, வேகாமலும் இல்லை, அந்த மாதிரி ஸ்ட்ரக்சரில் நீங்கள் எடுத்துக்கோங்க. உங்கள் வீட்டில் நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். பிடிச்சிருந்தா நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for.